என் பெயர் வந்து கேத்ரின். நான் சவரியார்பட்டணம் என்ற ஊர்லேருந்து வந்திருக்கேன். வீட்டு அக்கா அவங்களுக்கு கேன்சர் வியாதி வந்துருச்சுன்னு சொல்லி என்கிட்ட சொன்னா சொல்லி அழுதாங்க. அப்பா அக்கா நீங்கள் வந்து எதுவும் பயப்படாதீங்க, சந்தியாப்பர்ட்ட வேண்டுங்க, உங்களுக்காக நான் வேண்டுறேன், உங்களுக்கு சுத்தமாக கேன்சர் வியாதிலேருந்து முழு விடுதலை சந்தியாப்பர் கொடுப்பாரு அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி அவங்க வே அவங்க வேண்டுனாங்களோ என்னமோ, நான் அவங்களுக்காக டெய்லி என்னுடைய ஜெபத்துலையும் வியாழக்கிழமை நவநாள் சொல்லி விரதம் இருந்து நவநாள் சொல்லி அவங்களுக்கு வேண்டினேன். அதே போல் அவங்களுக்கு முழு சுகத்தை சந்தியாப்பர் கொடுத்தாரு. இன்னும் அவங்கள மென்மேலும் நல்ல சுகத்தோடும் அவங்க பணிக்கு திரும்ப வேண்டுமா உண்மைக்கு வேண்டுதல் வைக்கிறேன்ப்பா. வந்து வேலைக்கு வந்து வெளிநாடு விசா கிடைக்க லேட் ஆகிக்கிட்டே இருந்துச்சு. அப்போ வந்து பத்தொம்போதில் இங்கே வந்தோம். வந்தப்போ இங்கே வந்து ப்ரேயர் பண்ணி நிமிஷத்தில் வர்றதுக்குள்ளே எங்களுக்கு வந்து ஒரு நல்ல விசா கிடச்சிருச்சுன்னு ஒரு ஃபோன் வந்துச்சு. அதுக்கு உமக்கு கோடி நன்றி. அடுத்து வந்து என் கணவருக்கு திருப்பி இப்போ வந்து மார்ச்லேயே அவங்களுக்கு வந்து அந்த கம்பெனி முடிஞ்சிருச்சு. முடிஞ்சு என்ன பண்ணுவோம் அப்படின்னு இருக்கையில் திருப்பி வந்து நான் சந்தியாப்பட்ட வந்து என்னுடைய கஷ்டம் வந்து இப்போதைக்கு உமக்கு தெரியும், என்ன சூழலில் இருக்குன்ட்டு உமக்கு தெரியும். அதுக்காக என் கணவருக்கு ஒரு நல்ல வேலையை நீதாமே கொடுக்கணுன்ட்டு நான் உருக்கமாக டெய்லி வேண்டுவேன். கட க அதே மாதிரி சந்தியாப்பர் வந்து நான் வேண்டுனதை ஒருபோதும் இல்லை ஏமாற்றாமல் எனக்கு கேட்ட மறுநாளே வந்து உன் கணவன் வேலை கிடச்சிருச்சு, இந்த கம்பெனியில் உங்களை இன்டர்வியூ கூப்பிட்ருக்காங்க, நான் அதனால் அங்கே எங்கள் வேலைக்கு போகிறீம்மா அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. அதே மாதிரி அந்த கம்பெனியில் வேலை கிடச்சி இப்போ நல்ல வேலையில் நல்லா சந்தோஷமாக இருக்காங்க. அது வந்து எனக்கு காலில் வந்து ப்ளட் சர்க்குலேஷன் வந்து பதினோரு வருஷமாக எனக்கு இருக்குது. நானும் ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு இடத்துக்கு போனேன், அப்புறம் சரியாகும் அப்படியே விட்டுருவேன். இந்த தடவை வந்து ரொம்ப சுத்தமாக நடக்க முடியாமல் கால் வீங்கி ரொம்ப வந்து வேதனைக்குள்ளாக இருக்கும்போது இது வந்து கடவுளாக எனக்கு வந்து ஒருத்தர் அனுப்பி விட்ட மாதிரி வந்து சொன்னாங்க, நீங்கள் இந்த இடத்துக்கு போங்க உங்களுக்கு நல்லாயிரும் அப்படின்னாங்க. அதேபடி நான் போனேன். போனோடனே எனக்கு அந்த மூணாம் நாளே வந்து சரியாயிடுச்சு ஃபாதர்.
சந்நிதி வந்தோம் எங்கள் புனித சந்தியாகப்பரே, வந்தனம் தந்தோம் எங்கள் புனித சந்தியாகப்பரே.